யானோமாமி பழங்குடியினர் அமேசான் காடுகளின் ஆழமான பகுதிகளில் வாழ்கின்றனர். மேலும் இவர்கள் ஷாபோனோஸ் எனப்படும் வட்ட வடிவமான வீடுகளில் கூட்டாக வாழ்கின்றனர். வாழ்க்கை முறை, கலாச்சாரம் மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள் பற்றி சில தகவல்கள் இங்கே. வாழ்க்கை முறை: இவர்கள் அமேசான் காடுகளில் உள்ள ஷாபோனோஸ் எனப்படும் வட்ட வடிவ வீடுகளில் கூட்டமாக வாழ்கின்றனர். கலாச்சாரம்: இவர்கள் இயற்கையோடு இணைந்த ஒரு தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்டுள்ளனர். இவர்களுடைய சடங்குகள் மற்றும் நம்பிக்கைகள் இயற்கையை சார்ந்தே இருக்கின்றன. யானோமாமி பழங்குடியினரின் திருமண சடங்குகள் மிகவும் தனித்துவமானவை. திருமணத்திற்கு முன் மணமகன் மற்றும் மணமகள் இருவரும் சில சடங்குகளை மேற்கொள்கின்றனர். திருமணத்தின் போது அவர்கள் ஒருவருக்கொருவர் பரிசுகளை பரிமாறிக்கொள்கிறார்கள். மேலும் திருமணத்திற்கு பின் அவர்கள் ஒன்றாக இணைந்து வாழத் தொடங்குகிறார்கள். இல்லை, யானோமாமி பழங்குடியினர் மரங்களில் வீடுகள் கட்டி வாழ்வதில்லை. அவர்கள் ஷாபோனோஸ் எனப்படும் வட்ட வடிவமான வீடுகளில் கூட்டாக வாழ்கின்றனர். இந்த வீடுகள் மரங்கள் மற்றும் இலைகளால் கட்டப்பட்டிருக்கும். இவர்கள் வேட்டையாடுதல், மீன்பிடித்தல் மற்றும் விவசாயம் போன்ற முறைகளில் உணவுகளை சேகரிக்கிறார்கள். யானோமாமி பழங்குடியினர் பொதுவாக வீட்டு விலங்குகளை வளர்ப்பதில்லை. அவர்கள் வேட்டையாடி பிடிக்கும் விலங்குகளையே உணவாக உட்கொள்கிறார்கள். இருப்பினும் சில நேரங்களில் காட்டுப்பன்றிகள் மற்றும் குரங்குகளை பிடித்து வளர்க்க வாய்ப்புள்ளது. யானோமாமி பழங்குடியினருக்கு வெளி உலக தொடர்பு மிக குறைவாகவே உள்ளது. அவர்கள் அமேசான் காடுகளின் ஆழமான பகுதிகளில் தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறார்கள். இதனால் அவர்களின் கலாச்சாரம் மற்றும் வாழ்க்கை முறை இன்னும் மாறாமல் உள்ளது.
யானோமாமி பழங்குடியினர் அமேசான் காடுகளில் சுமார் 15,000 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்து வாழ்ந்து வருவதாக தொல்லியல் ஆய்வுகள் கூறுகின்றன. யானோமாமி பழங்குடியினர் யானோமாமி மொழியை பேசுகிறார்கள். இது ஒரு தனித்துவமான மொழியாகும். மேலும் இவர்கள் தங்களுக்குள் பல வட்டார வழக்குகளையும் கொண்டுள்ளனர். ஆமாம், யானோமாமி பழங்குடியினர் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை முறையை கொண்டுள்ளனர். இதனால் அவர்கள் பல்வேறு மூலிகைகள் மற்றும் தாவரங்களை பயன்படுத்தி தங்களுக்கு ஏற்படும் நோய்களை குணப்படுத்துகின்றனர். இது ஒரு வகையான இயற்கை மருத்துவ முறையாகும். மேலும் பல்வேறு வகையான காட்டுப்பழங்களையும் உண்கிறார்கள். உணவு பழக்க வழக்கங்கள். இவர்கள் காடுகளில் கிடைக்கும் பழங்கள், காய்கறிகள் மற்றும் விலங்குகளை உணவாக உட்கொள்கிறார்கள். இவர்கள் இறந்தவர்களை எரித்து அவர்களின் சாம்பலை பானங்களில் கலந்து குடிக்கும் வினோதமான பழக்கத்தை கொண்டுள்ளனர். மேலும் இவர்களின் சில சடங்குகள் மற்றும் நம்பிக்கைகள் இன்னும் வெளி உலகிற்கு தெரியாமல் உள்ளன. யானோமாமி பழங்குடியினர் தேன் மற்றும் காட்டுப் பழங்களை உணவாக உட்கொள்கிறார்கள். அவர்கள் காடுகளில் உள்ள தேன் கூடுகளை கண்டுபிடித்து தேனை சேகரிக்கிறார்கள். யானோமாமி பழங்குடியினரின் முக்கிய உணவுகள் காடுகளில் கிடைக்கும் பழங்கள், காய்கறிகள் மற்றும் விலங்குகள் ஆகும். அவர்கள் வாழை, மரவள்ளிக்கிழங்கு போன்ற பயிர்களையும் விளைவிக்கிறார்கள். மேலும் தேன் மற்றும் காட்டுப் பழங்களையும் உண்கிறார்கள்.
யானோமாமி பழங்குடியினர் பொதுவாக 2 அல்லது 3 குழந்தைகளை பெற்றெடுக்கின்றனர். இருப்பினும் சில நேரங்களில் அதிக குழந்தைகளையும் பெற்றெடுக்க வாய்ப்புள்ளது. இது அவர்களின் வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்க வழக்கங்களை பொறுத்து மாறுபடும். யானோமாமி பழங்குடியினரின் சராசரி உயரம் 5 அடி 2 அங்குலம் முதல் 5 அடி 6 அங்குலம் வரை இருக்கும். அவர்களின் எடை பொதுவாக 50 கிலோ முதல் 70 கிலோ வரை இருக்கும். இது அவர்களின் உணவு பழக்கம் மற்றும் வாழ்க்கை முறையை பொறுத்து மாறுபடும்.